அனைவருக்கும் வணக்கம். இது ஆல்ரெடி நான் வந்து போட்டிருப்பேன் இந்த வீடியோ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி களை வெட்டின வீடியோ. களை வெட்டினதுக்கப்புறம் EM2 வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி 15 நாளைக்கு முன்னாடி மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணோம். அதுக்கடுத்து ஒரு வாரம் கழிச்சு EM2 வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். நல்லா ரிசல்ட்டாக தான் இருக்குது. இப்போ களை வெட்டினதுக்கப்புறம் பயிர் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. EM2வும் அடிச்சிருக்கோம். அதில் அடுத்த வாரம் திருப்பி மீன் அமிலம் 5 நாள் கழித்து ஒரு மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணலான்னு இருக்கோம். இந்த பாருங்கள், முன்னாடி காமிச்சதுக்கும் இப்போ காமிச்சதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நல்லா வந்திருக்கு பயிர். ஒரு சில இடத்துல இந்தாருங்க, இந்த இது இருக்குது. இப்படி வந்து வேரில் வந்து இந்த கருப்பு கலராக இருக்க ஏதோ ஒரு வகையாக நோயின்றாங்க. இதுக்கு வந்து EM3 வந்து அடிச்சு விட்டு திரும்ப அந்த மிஷினால் ஒரு ஓட்டு ஓட்டுனா சரியாகும்னு சொல்கிறாங்க. EM3 இனிமேட்டுக்கு தான் ரெடி பண்ணணும். அது ஒரு வாரம் வச்சுருக்கணும் EM3 ready பண்ணி. இந்த EM3 ready பண்ணுறது நான் வந்து வீடியோ போடுறேன், எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இங்கே பாருங்க, நல்லாவே இருக்குது. நல்லாவே பச்சையாகிடுச்சு. செடி அவ்வளோ சீக்கிரம் வந்து வதங்க மாட்டேது. இது இந்த செடி இது உரம் போடுறதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஆல்ரெடி இது நாலாவது வருஷம் வந்து நான் விவசாயம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் பண்ணிக்கிட்டு இருந்தார் இந்த இதெல்லாம். அவர் வந்து ரசாயன உரம் தான் பயன்படுத்தினார். பாருங்கள் செடி எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குது. ஓரளவு பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு பண்ணையில் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உடனே வந்து ரெடி ஆகாது. நம்ம வந்து தக்கப்பூண்டு விரைச்சி ஒரு 45 நாள் 50 நாள் அதை வந்து ரெடி பண்ணணும். 45 நாள் 50 நாள் கழித்து அந்த பிஞ்சு விடையில் நம்ம வந்து உழுது போட்டிருந்து ஒரு 10 நாள் கழித்து திரும்ப போட்டோன்னா அந்த டைம் நல்லா வரும். அதுக்கு அடுத்த வருஷமோ இல்லை அடுத்த பட்டமோ, அடுத்த பட்டம்னா வந்து இப்போ வந்து கார்த்திகை, அடுத்து ஆடியில் களை போடுவோம்.
அப்போ ஒரு டைம் நம்ம விரைச்சி விடணும். விரைச்சி விட்டால் தான் இந்த வந்து நம்ம, ஏன்னா ரசாயனத்துலேருந்து இயற்கைக்கு திரும்பையில் வந்து நம்ம உடனே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு வராது. ஒரு வருஷம் நம்ம வந்து தக்கமுண்டு ஒரு 2-3 வாட்டி விரைச்சி விடணும். 2-3 வாட்டி விரைச்சி விட்டு உழுதோம்னா தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். உடனே நம்ம சும்மா இயற்கையாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வர்றாங்க, அப்புறம் ஃபெயிலியர் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு விலகி போயிடுறாங்க. வீட்டில் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். எனக்கு வந்து என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டு. அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நல்லா வரலன்னா காசு செலவு பண்ணிவிட்டு நம்ம வந்து நஷ்டப்படுறோம் அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போடுவாங்க. நான் வந்து வெளியில் இருந்துட்டு வரையில் நான் இயற்கையாக பண்ணுவேன்னு தான் நான் வந்தேன். ஏன்னா லாக்டவுனில் வந்து அதோட அருமை வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. சாப்பாட்டோட அருமை என்னான்னு இந்த லாக்டவுன் டயத்தில் தெரிஞ்சுது. லாக்டவுன் முடிஞ்சு நான் லாக்டவுன் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வரையில் எனக்கு வந்து இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. சும்மா வீட்டுக்குனாவது பண்ணணும் அப்படின்னு. அப்போ வந்து கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் அப்புறம் வந்து பண்ணணும், நான் ஊரில் இருக்கணும்னா இயற்கையாக தான் பண்ணுவேன் அப்படிங்கையில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால பிரச்சனை இல்லை. எல்லார் வீட்லேயும் அப்படி இருக்காது. ஏன்னா சில பேர் வந்து என்ன நீங்கள் இயற்கையாக பண்ணுறீங்க, மற்றவங்க எல்லாம் வந்து எல்லாருமே வந்து இப்படி தானே பண்ணுறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் அப்படி பண்ணுறீங்க? சில விஷயம் வந்து அவங்களுக்கு பண்ணது வந்து நம்ம பண்ணுறது கிறுக்குத்தனமாக தெரியும். ஏன்னா இயற்கையாக பண்ணுறவங்க வந்து அப்படி தான். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து ஏன்னா மாட்டு சாணம் அந்த கோமியம் எடுத்து அப்படி இப்படின்னு போகையில் என்ன இவன் வந்து எல்லோரும் போய் கடையில் மருந்து வாங்குறாங்க, வந்து இப்படி பண்ணுற, மாட்டு பின்னாடி அலைஞ்சிட்ருக்க அப்படின்லாம் நினைப்பாங்க. அதுவுமே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சுற்றி வர பண்ணுறவங்க வந்து இது பண்ணையில் வந்து ரசாயன உரம் போய் கடையில் வாங்கிட்டு உடனே அடிக்கிறதுக்கும் நம்ம ஒரு வாரம் கழித்து அதை ரெடி பண்ணி அடிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் கோவப்படுவாங்க. இது வந்து கடலை வாங்கி போட்டது. இது வந்து போன வருஷம் வச்சுருந்த கடலையை உடச்சி போட்டது இந்த பக்கம். அது வந்து ஒரு வருஷம் ஆனதுனால கொஞ்சம் சரியாக இல்லை. இதுக்கும் போட்டிருக்கு, இருந்தாலும் ரொம்ப கலப்பாக இருக்குது. இது வந்து அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. இதுக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தது அர்ஜென்ட்டாக உடச்சி விட்டது. நல்லா இருக்குது, செடி இருக்கிறது நல்லாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் களைப்பாக இருக்குது. இதனால் வந்து அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஏன்னா ஆள் விட்டு நம்ம ஆள் விட்டு களை வெட்டி உழவு பண்ணையில் நம்ம வந்து கொஞ்சம் நஷ்டப்பட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம். யாருக்கு.